ஹலோ மக்களே, நம்ம வந்து ஈஸியான ஒரு பீன்ஸ் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நிறைய பொருள் தேவையில்லை. ஆனால் வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு ஒரு பருப்பு ரசம் எது கூடனாலும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஈஸியாக செய்கிற ஒரு பொரியல் தான். இதுக்கு வந்து நல்லா பீன்ஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி, லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றுறேன். நான் நிறைய எண்ணெய் ஊற்ற மாட்டேன், உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லா வீடியோவும் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லைட்டாக எண்ணெய் ஊ ஊற்றிட்டு நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கி வர தேவையில்லை. நல்ல கலர் மாறினா போதும். நம்ம வெங்காயத்தை வதக்கிட்டு வெங்காயம் கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கி வந்துருந்துச்சு. ரொம்ப வதங்க தேவையே இல்லை எதுவுமே. இது பீன்ஸுன்றதுனால பச்சையாக இருக்குது, அதனால் இது கலர் மாறிடும். இதெல்லாம் நம்ம மாற்றி மாற்றி போட்டோன்னா நல்லா லைட்டாக கிண்டி விட்டு கருவேப்பிலை போட்டு கிண்டி விட்டுட்டு நம்ம பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, ரொம்ப சீக்கிரமே ஆகிடும். ஆனால் வந்து நமக்கு ஹெல்த்துக்கு நல்லது. நல்ல பச்சை காய்கறிகள் சாப்பிட்றது நல்லது. குழந்தைங்கள்லாம் கூட விரும்பி சாப்பிடும் இந்த மாதிரி காய்கறிகள் வச்சா. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கி வந்ததும் நம்ம தக்காளி போடலாம். தக்காளி போட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க பீன்ஸ் போட வேண்டியது தான். வேக விடுறது தான், வேறு ரொம்ப வேலைலாம் இதில் இல்லை. நல்லா வதங்கி வ நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளியை போட்டுடலாம். தக்காளி ரொம்ப வதங்க தேவையில்லை, அந்த பீன்ஸ் கூட அது வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம பீன்ஸ் போட்டுடலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு எந்த எந்த பொருளுமே அவசியம் இல்லை. ரொம்ப சூப்பராக வந்துடும். நல்லாவே க எல்லாம் சேர்ந்து வேகும்போது சூப்பராக வந்துடும். சின்ன சின்ன இதுதான், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போடணும். அதை நீங்கள் காய் போட்டதுக்கப்புறமும் போடலாம். இப்போ தக்காளி கூட போட்டாலும் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், இது கூட கொஞ்சம் போட்டுட்டு கிண்டி விட்டோன்னா தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வதங்கிரும். ஒரு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது பீன்ஸை போட்டோன்னா நல்லாவே இன்னும் சாஃப்டாக நல்லா அந்த தக்காளியோட ஜூஸோட அந்த பீன்ஸ் வரும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல்லலாம் வந்து தக்காளி போட மாட்டாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து சும்மா வெங்காயம் தான் போட்டு வதக்குவாங்க. நான் தக்காளி எல்லாம் ஆட் பண்ணுவேன். நல்லா இது கூட வந்து பீன்ஸ் போட்டு நல்லா இதுக்கு கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு இதுக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி அந்த பீன்ஸ் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினிங்கன்னா வெந்துடும். அவ்வளோதான், அதுக்கு தண்ணி, வேறு தண்ணி தேவையில்லை. ரொம்ப நல்ல ரொம்ப நே ரொம்ப தண்ணி ஊற்றி விட்றாதீங்க, அது ஃபுல் டேஸ்ட்டு போயிடும். நல்லா அந்த பீன்ஸ் முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் ஆகாது, வெந்து வந் பட்டுன்னு வெந்துடும். இது காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நல்லா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இந்த நேரத்தில் நம்ம வந்து தேங்காவை துருவி வச்சுக்கலாம். நான் தேங்காய் துருவி சைடில் வச்சுருக்கேன். இது வெந்த உடனே நான் தேங்காய் துருவி இறக்கி தே துருவல் போட்டு இறக்கிடுவேன். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நல்லா இவ்வளோ தூரம் தண்ணி, ரொம்ப தண்ணியே தேவையில்லை. இவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. நம்ம அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்குறோம். இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைன்னா போட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வெந்ததுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோன்னா சூப்பராக வெந்திருக்கும். இவ ரொம்ப நேரமே ஆகாது, ரொம்ப ஓவராக டைம் ஆகாது. இந்த பீன்ஸ் கொஞ்சம் கலர் மாதிரி வந்துருச்சுன்னா தெரிஞ்சுக்கங்க வெந்துருச்சுன்னு. பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. அந்த தண்ணி வத்துறது வரைக்கும் நம்ம வதக்கிட்டு நம்ம தேங்காய் போட்டுடலாம். ரொம்ப நேரம் ஆகாது. நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா இன்னொரு டைம் மூடி போட்டு விட்ருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு திருப்பி திறந்து பார்த்தோன்னா எல்லாம் சுத்தமாக தண்ணி இல்லாமல் போயிடும். தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் அவ்வளோ டேஸ்ட் வராது. நல்லா தண்ணியெல்லாம் சு வ இதானதுக்கப்புறம் நம்ம இப்போ தேங்காய் போடலாம். நல்லாவே வெந்துருச்சு சூப்பராக. இப்போ நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். சுத்தமாக அதுக்கு ரொம்ப நேரம் தேவையே இல்லை. நான் அதை தான் யோசிச்சுட்டே இருக்கேன். ரொம்ப நேரம் ஒரு பொரியல் பண்ணுறதுக்கு தேவையானா தேவை கிடையாது, சீக்கிரமே ஆகிடும். நல்லா தேங்காய் நல்லா உங்களுக்கு நே ஜாஸ்தி தேங்காய் சாப்பிடுவீங்கன்னா நல்லா போட்டுக்கோங்க. தேவையில்லை அப்படின்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. இல்லை தேங்காயவே வேண்டானாலும் இது அப்படியே சாப்பிட்லாம். யாருக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். காய் தான் சாப்பிடணும், அதனால் அதை எப்படி சாப்பிட்டாலும் ஓகே. ஆனால் இதை நல்லா டேஸ்டியாக சாப்பிடணுன்றதுக்காக நாங்கள் இப்படிலாம் பண்ணுறோம். நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து சும்மாவே சாப்பிட்லாம். குழந்தைங்க அப்படியே ரைஸ் கூட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு குழம்பு பிடிக்கல எதுவும் பிடிக்கலனாலும் இந்த காய் போட்டு சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இட்ஸ் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, ரொம்ப டைமே எடுக்காத ஒரு ரெசிபி. அதனால் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துருங்க. சரியா? Thank you so much.